உள்துறை அமைச்சர் அமித்ஷா வீட்டு கதவை தட்டினால் தவறா என்றும் முதல்வரும் அவரது மகனும் யார் வீட்டு கதவை தட்டினார்கள் என கேள்வி எழுப்பிய அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு அமைச்சர் durai murugan பதிலடி கொடுத்துள்ளார்.
தட்டுலையும் சரி, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரும் இதே udhayanidhi Stalin-உம் பிரைம் மினிஸ்டர் கதவை தட்டுனாங்கல்ல, அது யாருடைய கதவை தட்டுனாங்க? அவர்கள் கதவை தட்டினா சரி, நாங்க போய் ஒரு உள்துறை அமைச்சரை சந்திச்சா தப்பு. தமிழ் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தானே அவரு, வேற யாரும் இல்ல. இதுல என்ன தவறுங்க எனக்கு புரியல. அது மட்டும் இல்ல, நான் வந்து டெல்லிக்கு போன உடனே இதே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கின்றார், ஏதாவது ஒரு வாய்ப்புல மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்கள் என்று அவர்களே சொன்னாங்க. எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது. அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேட்கிறாங்க.
நம்ம தொடர்ந்து வந்து கூட்டணி அரசு இல்லைன்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் அதிமுக திமுக தரப்புலையா
சந்தித்தால் தவறா? நாங்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தால் தவறா? முதல்வரும் அவரது மகனும் யார் வீட்டு கதவை தட்டினார்கள் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. மேலும் வந்து திமுகவினுடைய இது வர்றது துண்டு பிரசுரமா விநியோகிக்க போறதா சொல்லியிருக்காரு சார் எடப்பாடி.
ரைட்டு. சொல்லி எப்படி பேசிட்டு இருந்தாங்க?
அதாவது முதல்வரும் அவரது மகனும் வந்து அமித்ஷா வீட்டு கதவை தட்டினால் அது வந்து தவறு இல்லையா அப்படின்னு சொல்றாரு.
அங்கே போகலாமா? வரேன். இவ்வளோ கீழ்த்தரமான கேள்வி கேட்கறதெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன். என் ஸ்டேட்டஸ் வரும், அவர் ஸ்டேட்டஸ் வரும்.